Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திரும்பி பார்க்காம ஓடிரு.
நான் வச்ச குறி தப்பாது, கண்டிப்பா இற உளுந்திருக்கும்.
ஏ பாவி மக்கா, கிளவி கிடக்க கடைய பார்த்தா சுவாலி பிடிச்சிட்டு போல இருக்க.
நாலு நாலு லேசா பக்கத்துல போய் கிளவிய தூக்கி விடுங்களா.
என்ன சின்ன பொண்ணு? ஆகா, நாலு முடி சிக்கிறத உன்னை சிக்க வைக்கதான் சின்ன பொண்ணு காத்திருக்கா. அவ பேச்ச கட்டுட்டு நீ போய் வெள்ளையம்மா கிளவிக்கிட்ட என்ன அது எலும்புங்க கிளவின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த நேரத்துல எல்லாரும் கூப்பு கூப்புன்னு சாடிடுவாளுவோ. அதுவும் இந்த வெள்ளையம்மா கிளவிக்கு மர்மமா வந்து பாத்துட்டேன்னா என் மாமியா கறியை உலக்கையில அடிச்சு கொண்டு போட்டா அப்படின்னு சொல்லி என் மேல பழைய தூக்கி போட்டுருவான். அப்புறம் நான் ஜெயில போய் இருக்கணும். எம்மா, என் புருஷன், என் குடும்பம் என்ன ஆகும்?
நாலு நாலு என்ன நாலு போய் பாருங்க, லேசா அந்த கிளவிய தூக்கி விடுங்க.
யா, எதுக்கு?
என்ன நாலு ஏன் எதுக்கா கிளவி சாஞ்சு கிடக்கா? நான் இப்ப போய் பக்கத்துல போய் பார்க்க பயமா இருக்கு. எனக்கும் இந்த கிளவிக்குமே ஆகாது. என்னை கண்டாலே எதுக்கு எடுத்தாலும் முறைச்சிக்கிட்டு நிக்கும். அதான் சொல்லுது, நைஸா போய் தூக்கி விடுங்களா அந்த கிளவிய.
சின்ன பொண்ணு, ஆல்ரெடி கிளவி டிக்கெட் எடுத்தாச்சு. நான் போய் பக்கத்துல போய் பார்த்தோம்னா ஊர்ல இருக்க அவ்வளவு பேர் நான் தான் உலக்கையால அடிச்சு கொண்டு போட்டோன்னு எல்லாரும் என் மேல பழியப்படுதுக்கா. கடைசியில் நான் ஜெயிலுக்கு போவேன், நீ நல்லா ஜாலியா இருப்ப. அதுக்கு நீ ஆசைப்படுது நீ.
எம்மா, கொஞ்சம் நினைச்சு பாரு. அந்த உலக்க நம்மள பதம் பார்த்திருந்தா நம்ம ரெண்டு பேரும் அவுட் ஆயிருப்போம்.
ஆமாட்டி மக்கா, நல்ல வேலை. நம்ம மட்டும் சிக்கிறதா நம்ம மண்டை உடஞ்சி தக்காளி சட்னி வெளியே குபுக்குன்னு சாடி இருக்கும்.
எம்மா, கோவம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குன்னு சொல்லுவா. அதான் அண்ணிகிட்ட ரெண்டுமே இருக்கு. இந்த பாரு, நான் இருக்கனால உன்னை கரகர இழுத்துட்டு ஓடி வந்துட்டேன். நல்ல வேளை நான் இல்லன்னு வச்சுக்கியா, கண்டிப்பா நீ சிக்கியிருப்ப. சிக்கி சின்ன பின்னமாயிருப்ப. தயவு செய்து நல்லா இருப்பம்மா. அண்ணிகிட்ட ஏதோ வாயை கொடுத்து வம்புல மாட்டிக்கிடாத.
பேசாம இருட்டி, நம்ம சத்தம் கேட்டு திரும்பி அந்த உலக்கடிக்கு மண்டையில வந்து வீசிடுவா பாத்துக்கோ. பேசாம இருட்டி.
அதுவும் சரிதான்.
நாலு முடி திட்டுவலையில இருந்து சிக்கனும் புரோட்டாவும் ஆர்டர் பண்ணிருக்கேன், வந்துகிட்டே இருக்குன்னு இப்பதான் மெசேஜ் வந்துச்சு.
கேட்டுச்சாமா? அண்ணி திட்டுவல புரோட்டாவும் சிக்கனும் ஆர்டர் பண்ணிருக்காங்களாம்மா. ஏம்மா கேட்டுச்சா? அண்ணி, நீங்க ஆர்டர் பண்ண திட்டுவல புரோட்டா சிக்கன் எத்தனை மணிக்கு வரும்?
அடியே நீ இன்னும் இங்கதான் இருக்கியா, போலையா? திட்டுவில புரோட்டா தானே இப்ப தாரேன். நாலு அந்த உலக்க எடுங்க. அடியே அம்மை மோவளை எங்க போனாலும் விட மாட்டேன், சுத்தி சுத்தி அடிப்பேன். திட்டுவில புரோட்டாவை கேக்கு ரெண்டு பேரும் கும்மி எடுத்துருந்தேன்.
சின்னப்பொண்ணு, அது போட்டு நம்ம கதையை பாப்போம். எப்போ புரோட்டா ஆர்டர் பண்ணிருக்க, எப்போ வந்துச்சு யாரு சொல்லு.
ஆகா, நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டுடா. இன்னைக்கு இதை வச்சே காரியத்தை சாதிச்சிட வேண்டியதா. இதை வச்சுதான் நீங்க வெள்ளையம்மா கிளவியை எழுப்பணும். என்ன நாலு முடி திட்டுவில புரோட்டானா உங்களுக்கு அப்படி பிடிக்குமோ?
என்ன சின்னப்படி இப்படி சொல்லிவிட்டா? திட்டுப்புல புரோட்டா அப்படி பஞ்சு பஞ்சா லேயர் லேயரா இருக்கும். அதுல சால்னாவையும் ஊத்தி அடிச்சோம்னா குழப்பி அடிச்சுக்கிட்டே இருக்கலாம் அன்னைக்கு முழுக்க. சின்ன சொல்லு, வெள்ளையம்மா கிளவி இந்த ஊரை விட்டு கடத்தணுமா, இல்ல இந்த நாட்டை விட்டே கடத்தணுமா, இல்ல இந்த உலகத்தை விட்டே கடத்தணுமா?
புரோட்டா என்ன வேலையெல்லாம் செய்து. சரி, ஒரு இடம்னு நாடு கடத்தாண்டா. மெதுவா லேசா போய் வெள்ளையம்மா கிளவிய லைட்டா எழுப்பி மட்டும் கொடுங்க. எழுப்பி விட்டா லைட்டா கண்ணு முழிக்கலாம். நம்ம ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகி ஓடிடணும். கிளவிக்கு யாரு அடிச்சா யாரு மண்டையை உடைச்சான்னு கூட தெரியாம தடம் தெரியாம ஆக்கி விடணும்.
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொல்லு சரிதான். லேசா கண்ணு முழிக்க மாதிரி இருந்தா நம்ம ரெண்டு பேரும் தெரிச்சு ஓடிடலாம். என்ன சரி, நீ ரெடி ஆயிரு, நான் லேசா எழுப்புதேன். Hello hello white mother.
என்ன நாலு முடி ஒயிட் மதரா?
சின்ன பொண்ணு ஒயிட்னா என்னது? வெள்ளை. மதர்னா என்னது? அம்மா. வெள்ளையம்மா. சரிதானே நான் சொன்னது? பேசாம இரி.
ஆகா, அலப்பறைய ஆரம்பிச்சிட்டு நாலு முடி கடைசியில என்ன ஆக போகுது தெரியலையே. ஒழுங்கா பேர சொல்லி கூப்பிடுங்க.
வெள்ளை மதர், ஒயிட் மதர், எலும்புங்க. என்னடா அது கூவு கூவுன்னு கூவுன அப்புறமும் கிளவி எந்திக்க மாட்டேங்க. சின்ன பொண்ணு என்ன எந்திக்க மாட்டேங்க கிளவி.
சத்தமா கூடுங்க, கிட்ட போய் கூப்பிடுங்க.
ஒருவேளை கிழவிக்கு இங்கிலீஷ் தெரியாதனால எழும்ப மாட்டேங்கோ. தமிழ்ல தான் பேசணும். நம்ம தமிழ்நாட்டுல தமிழ்ல தானே பேசணும். நான் ஒரு கூமிட்டேன். வெள்ளையமாச்சி, ஏன் வெள்ளையமாச்சி?
நாலு முடி 1 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து கூப்பிட்டா எப்படி? பக்கத்துல போய் கூப்பிடுங்க.
பாத்தீங்களா மக்களே, இது 1 கிலோமீட்டரா? நான் என்னத்த சொல்ல, எப்படியும் நான் இன்னைக்கு அம்பட போறேன்னு நினைக்கேன். அது நிச்சயம் போல இருக்கு. சரி எழுப்போம் கிழவிய. ஒரு ஃப்ரெண்டுக்காக இது கூட செய்ய மாட்டேனா? முதல்ல கிழவிக்கு மூஞ்சில இருக்க உலக்கை தூக்கி தரப்படும். உலக்க மேல கிடந்தா எப்படி பேசும் கிழவி? ஆகா, கிழவி ஆல்ரெடி டிக்கெட் எடுத்தாச்சு. 4 மணி தெரிச்சிரு. அட பாவி, இவள காணல. நீ ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணா கூட 4 மணி உனக்கு தான் ஆபத்து. நீ இங்க இருந்து தெரிச்சிரு, தயவு செய்து தெரிச்சிரு. ஐயோ, செத்து போன கிழவிய கைய பிடிச்சு இழுக்கு. எம்மா உடம்பு இப்படி எல்லாம் பிடிச்சு வச்சிருக்கியப்பா.
நாலு முடி நீங்க சாதாரண ஆள் இல்ல, சக்திமானுக்கு தங்கச்சி.
ஆமா, ஏன் சொல்லப்பட்ட? இதுவும் சொல்ல, இதுக்கு மேலேயும் சொல்வேன். நல்லா மாட்டி விட்டுட்டு அங்க போய் நின்னுட்டு இருக்கியா?
கமான் நாலு முடி, come on come on come on.
நான் என்ன வர மாட்டேன்னு சொல்லுதே. இது கிழவி விட மாட்டேங்குது. நான் என்ன செய்ய? உடம்பு இப்படி பிடிச்சிருக்கு. கிழவி பயங்கரமான ஆளா இருப்ப போல இருக்கம்மா. இருக்கும் போதும் பாடாப்படுது, செத்த போதும் என்ன பாடுபடுதுன்னு பாரு.
செல்ல தாயி, வெள்ளையம்மாக்கா டிக்கெட் வாங்கிட்டா போல இருக்க. டிக்கெட் கொடுத்தது யாரு? நாலு முடியா?
எக்கா தெரியலையேக்கா, அவ்வளவு சீக்கிரம் டிக்கெட் வாங்க மாட்டாளா வெள்ளையம்மா? என்னன்னு தெரியலையேக்கா. மூச்சு வச்சு இல்லாம கிடக்கிறத பார்த்தா எனக்கும் பயமா தான் இருக்கு.
நாலு முடி உங்களால மட்டும்தான் முடியும். Come on come on.
ஐயோ, செத்து போன கிழவிக்கு உசுறு வந்துட்டு. வெள்ளையம்மாக்கு சிரிக்கிறத பார்த்தா மண்டை கலங்கிட்டு போல இருக்க.
செல்ல தாயி, பார்த்து பதனமா இருந்துக்கோ. என்ன செய்வான்னு தெரியாது. கடவுளே.
ஏ வெள்ளையம்மாக்கா, ஏ வெள்ளையம்மாக்கா.
வெள்ளையம்மாவா? யார் அது? என் பேரு தமன்னா. வெள்ளையம்மா கிழவி பேரு தமன்னாவா?
அக்கா, என்ன தெரியுதா? என் பேர் என்ன பேரு?
வான் பேரு தெரியாமலா இருக்கே. வான் பேரு ஐஸ்வர்யா ராய். ஏக்கா, என் பேராவது ஞாபகம் இருக்கா? வான் பேரு நயன்தாரா. என்ன சாலினி அப்படி பார்க்க? அஜித் குமார் எங்க? என்னது, நான் சாலினியா? ஆமா, உன்னத்தை கேட்டேன். உன் புருஷன் அஜித் குமார் எங்க? அவர் வெளியே போயிருக்காரு. போயிட்டு வரேன்.
ஐயோ, வெள்ளையம்மாக்கா நட்டு கலந்துட்டா போல இருக்க.
என் மரும பட்ட போடல.
எங்க கேட்டியா? தமன்னா, ஐஸ்வர்யா ராய், நயன்தாரா, அஜித்குமார், சாலினி எல்லாரும் நம்ம தெருல தான் இருக்காவக்கா. எனக்கு சிரிப்பு தாங்க முடியலக்கா. கிளவி கிளவி என்னாச்சு தெரியலக்கா, மண்டை கலந்துட்டு போல இருக்குக்கா. நான் போட்டு போடல. ஒரு பக்கம் சிரிப்பா இருந்தாலும் ஒரு பக்கம் பாவமா இருக்குக்கா கிளவியை பார்த்து. ஏக்கா, எனக்கு பயமா வேற இருக்குக்கா.
யாம்டி பயப்படுத? நீ போட்ட போடல ஒன்னே ஒண்ணு நல்லது நடந்திருக்கட்டி. இனி நம்ம தெருல சண்டையே வராது பாத்துக்கா. கிழவிக்கு இனி பழைய ஞாபகம் வர வரைக்கும் நம்ம தெருல சண்டைங்கிறதே கிடையாது. சந்தோஷம் தான் இனிமே.
ஆமா பாத்தியாக்கா, அதெல்லாம் மறந்துட்டேன். ஜாலிதான்.
நீ 4 மணி பாரு, ஆனா கோவத்துல அங்க போய் உட்கார்ந்துருக்கு பாரு ஓரத்துல.
ஐயோ பாவம். 4 மணி 4 மணி வந்துட்டேன்.
அப்புறம் என்ன கோவப்படுத்தாத, ஒரு நிமிஷத்துல என்ன குலகரியாக்க பாத்தியா?
சரி விடுங்க, நடந்தது நடந்து போச்சு. அதான் கிழவிக்கு இப்ப பழைய ஞாபகம்லாம் மறந்து போச்சே. கிழவி தமன் ஞாபகம் என்னென்னமோ சொல்லிட்டு தெரியுதுல்ல. இனிமே எதுக்கு கவலை? நம்ம ரெண்டு இருக்கோம், ஒரு பிரச்சனை இல்ல.
பாரு, இனிமே தேவையில்லாம இந்த மாதிரி வம்புல இழுத்து விட மாட்டேன்னு சொல்லு. அப்பதான் உங்ககிட்ட பேச இல்லாட்டி பேசவே மாட்டேன். உங்ககிட்ட டூ.
சரி தாயே, இனி வம்பல இழுத்து விட மாட்டேன். பேசுங்க, நீங்க பேசலன்னா எனக்கு மனசே சரி வராது.
எடி வசந்தி, எடி வீட்டுல சும்மா தானே இருக்க, அதை எடுத்து வச்சானா?
என்ன சொன்னேரு? சும்மா இருக்கனா? நிறைய ஆம்பளைகளுக்கு பொம்பளைல கண்டாலே இந்த வார்த்தை தான் சொல்ல தோணுது. சும்மா இருக்க, சும்மா இருக்க, சும்மா இருக்க. என்னது சும்மா இருக்கமா? காலையில 5 மணிக்கு எஞ்சி முத்து துத்து தொளிச்சு காப்பியை போட்டு அந்த காப்பில 1008 குறை வர அது சுத்த இது சொல்லன்னு இட்லியை வச்சு சட்னியை வச்சு சாம்பாரை வச்சு எப்ப பாப்பா மத்தியானுக்கு சோத்த பொங்கி உங்களையும் பிள்ளைகள் வேலையும் அனுப்பிக்கிட்டு நாங்க படுத்த பாடு 2 இட்லியை முழுங்கிறதுக்குள்ள 1008 வேலை வந்துடும். அதுக்கடுத்தால நீங்க போன பிறகு எல்லா இடத்தையும் பார்த்தா குப்பை கூலமா கிடக்கும். அவ்வளவு துணியையும் துவைச்சி பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்து கமத்தி ஒரு வழி ஆயிரும். மனுஷனுக்கு உசுரே போயிரும். இதுக்கடையில ரேஷன் கடைக்கு போனோம், ஆதார்ல அங்க மாறி போச்சுமா அங்க மாறி போச்சுமா, அதை மாத்துமா இதை மாத்துமா பேர மாத்துமா ஊரை மாத்துமா, அதுக்கு ஒரு 1008 தடவை அங்கங்க அங்கங்க ஏறி இறங்கணும். உங்களுக்கு அந்த லீவு இந்த லீவு வருது. எங்களுக்கு வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை, அன்னைக்கு அந்த லீவு உண்டுமா? அன்னைக்கு லீவு கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
என்ன ஞாயிற்றுக்கிழமை எங்களை போல பொம்பளைகளுக்கு லீவ் விடாட்டாலும் பரவாயில்லண்ணே, அன்னைக்கு தான் சிக்கனை எடு மட்டனை எடு லொட்டு லொசுக்குன்னு 1008 வேலை வரும். எப்பப்ப மத்த நாளோட டபுள் மடங்கு வேலை.
யோ ஆமா மேடம், ஆயா அவிச்ச முட்டை தலையா இவ்வளவு வேலை பார்க்காம மாச சம்பளமா குடிக்க இல்ல ஒரு போனஸ் தந்தாரே தீபாவளி பொங்கலுக்குன்னு என்ன போய் பதில் சொல்ல மாட்டேங்காரு, வாய பொழுதுட்டு இருக்காரு, பதில் சொல்லு போய்.
வீட்டுல சும்மா தானே இருக்கேன்னு ஒத்த வார்த்தை கேட்டேன், பொறிஞ்சு தட்டிட்டியா? இப்பதான் புரியுது பொம்பளைகள் கஷ்டம் எவ்வளவுன்னு. நானும் இவ்வளவு நாள் புரியாம இருந்துட்டேனே. கடவுளே வேணும் மன்னிச்சிரு தாயே.
என்ன போய் பார்த்துட்டு இருக்காரு? மொட்டை மாடல துணியெல்லாம் காய போட்டிருக்கேன், போய் எடுத்து மடிச்சு வையும். ஒரு மாதிரி மழை வர மாதிரி இருக்கு.
என் போக்குல நானும் உண்டு என் வேலையை உண்டுன்னு இருந்தா இப்படி நடந்திருக்குமா? வாயை கொடுத்துட்டு இப்ப கடைசியில அவ்வளவு துணியை நான் தான் அள்ளிட்டு வரணுமா?
என்ன போய் புது பொண்ணு நடந்து போற மாதிரி அண்ணன் நடந்து போறாரு, வெரசல போ போய். சின்னப்பொண்ணு எப்படி?
அலுபடி ரொம்ப நாக்க நீட்டாதியா, நாக்க வெட்டி விட. என்ன பேச்சு பேசுனியா? ஒரே டயலாக் வரிசையா அடிச்சு விட்டியா.
சின்னப்பொண்ணு இனிமே யாரும் சும்மா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்களா பொம்பளையில பத்தி?
பாருங்க நாலுபடி, சொன்ன டயலாக்லாம் கரெக்ட் தான். ஆனா உங்களுக்கு மட்டும் இந்த டயலாக் பொருந்தவே பொருந்தாது.
என்ன சின்ன பொண்ணு முச்சுடாம டயலாக பேசியிருக்கு, என்ன இப்படி ஒரு போடு போட்டுட்ட?
என்ன இதே டயலாக்கா நம்ம புஷ்பாக்கா மட்டும் பேசுனா இன்னைக்கு அடிப்பொலி சூப்பர் வைரலா இருக்கும். இந்த டயலாக்க புஷ்பாக்கா மட்டும் இல்ல, உங்களை தவிர யார் பேசியிருந்தாலும் இன்னைக்கு அடிப்பொலி தான்.
இங்க பேசுற டயலாக் உங்களுக்கு மட்டும் போறதாது. எங்க அண்ணன் அவ்வளவு வேலையும் வாங்கிக்கிட்டு இப்ப கூட அவ்வளவு துணியா அள்ள போயிருக்காரு. பாவம் மழை வர போகுதுன்னு ஓடுதாரு ஓட்ட போல.
சரி சரி, அதெல்லாம் விடு விடு விடு, அதெல்லாம் கண்டுக்க கூடாது.
சரி, எங்க வீட்டு ரெண்டு வானரங்களால அவ்வளவு வேலை சொல்லியும் கிட்டமா அங்க இங்கேயும் நடந்தாச்சு. வேற என்ன செய்ய, வீட்டுல இருக்க சுவாலியெல்லாம் பார்த்து மட்டும் சீக்கிரம் மட்டும் ராத்திரி ஆனோன்னு கதை கேட்க போனேன் நம்ம புஷ்பா கிட்ட.
ஆமாட்டி, நானும் வெரசல எல்லா ஜோலியும் முடிச்சிடலாம் நினைச்சு வேலை பார்த்துட்டு கிடந்தேன். ஏதோ சத்தம் கட்டினா ஓடி வந்தேன். சரிட்டி நான் போறேன்ட்டி, வேலை கிடக்கிட்டு என் மாமியார்களே வீட்டுக்கு வந்துடுவா. அவளுக்கு ஒரு கப்பு காப்பி தண்ணி வேற போட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பாத்திரம் மட்டும் அப்படி அப்படியே குமிஞ்சு கிடக்கம்மா. ஏ அப்பா, எங்க வீட்டுல இருக்காள்வல ரெண்டு பேரும் பேரு தான் பிள்ளைகள் ஒண்ணு ஒரு வேலை சொல்லி செய்ய மாட்டேன் வட்டி.
சரி விடுக்கா, இங்க ஏழுகளை வயசான ஆளுகளே ஒரு வேலையும் சொல்லி பார்க்காம சுத்திட்டு தெரியுது சின்ன பிள்ளைகளுவா. அதுக்கு இந்த வயசுல அதுக்கு பாட்டு ஜாலியா வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டுக்கா.
ஆமா, உடனே சப்போர்ட்டுக்கு வந்துடுறேன் என் பிள்ளைகளுக்கு. சரிட்டி நான் போய் வேலையை பார்த்துட்டு சீக்கிரமா மாடிக்கு வரேன்னா.
வரும்போது கை வீசிட்டு வந்துடாத, ஏதாவது பண்ட கண்ட இருந்தா கொண்டா தின்னுக்கிட்டே கதை கேட்க நல்லா இருக்கும். சின்ன பொண்ணு புஷ்பா என்ன சொல்ல போறான்னு அதே மனசுல ஓடிட்டு இருக்கு. சரி என்ன வரதாலும் போய் நான் ஒரு போய் குட்டி தூக்கம் போட்டு ஓடிடுறேன்னு, ரொம்ப டயர்டா இருக்கு அங்கேயும் ஓடி சாடினது.
உங்களுக்கெல்லாம் கொடுமைக்காரன் புருஷன் வந்து வாச்சிருக்கணும். அப்பதான் சரி வருவிய. தூக்கி போட்டு நாலு சமட்டு சமட்டதுல அவ்வளவு வேலையும் தன்னால செய்விய. ஒரு நல்ல மனுஷன் வந்து வாயிலா பூச்சி வந்து மாட்டிக்கிட்டாரு எங்க அண்ணன், வச்சு செய்தியா.
சின்ன பொண்ணு என்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க உங்க அண்ணன் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
வாயிலனா நாய் கூட மதிக்காது. 4 மணி
பை பை, 11 மணிக்கு சந்திப்போம்.
இவன் 11 மணிக்கு சந்திப்போமா? அதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிக்கணுமே. இல்லைனா என் மாமியா கழுவி வேலை முடிக்கலன்னு சுத்தி சுத்தி வரும்.
யாழினிமா, யாழினிமா,
இந்த வந்துட்டேன்ப்பா, கதவு திறக்கேன்.
ஹவுஸ் ஓனர் என்னப்பா சொன்னாங்க?
அவங்ககிட்ட இந்த மாதிரி வீடு காலி பண்ணி போறேன்னு சொன்ன உடனே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னய்யா இது திடுதிப்புன்னு இப்படி வீடு காலி பண்ணி போறேன்னு சொல்லுதியா? நல்ல ஆட்கள் நீங்களும் உங்க மவளும், என்னாச்சு யாதாச்சு ஏதும் பிரச்சனை எங்க அப்படின்னு கேட்டாங்க.
அதுக்கு நீங்க என்னப்பா பதில் சொன்னீங்க?
முதல்ல என்ன சொன்னா யாது சொல்லன்னு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், என் மவளுக்கு வேலை கிடைக்க மாதிரி இருக்கு, அதான் ஒரு இடத்துல இன்டர்வியூ கூப்பிட்டுருக்காங்க, அதான் கண்டிப்பா கிடைச்சிரும்னு நினைக்கேன், அதனாலதான் நாங்க வீடு காலி பண்ணி போறோம். அந்த நேரத்துல அங்கேயும் இங்கேயும் ஓடி சாடிட்டு இருக்க முடியாதுல, என் பிள்ளையும் தனியா முதல்ல அனுப்ப முடியாது, அதனால வீடை காலி பண்ணிட்டு அந்த ஊருக்கே நாங்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால எந்த ஊரு எந்த ஊருன்னு கேட்டாங்க. நான் அதை வந்து சொல்லாம அப்படி மழுப்பலாட்டு போயிட்டு நான் உங்களுக்கு போன் அடிச்சு சொல்லுதேன், சரி என்ன எனக்கு தெரியல அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டு வந்துட்டேமா.
சரிப்பா, வேற எந்த காரணத்தை சொன்னாலும் அவங்க ஏத்துட்டு இருக்க மாட்டாங்க. அட்வான்ஸ் கொடுத்து காசு திருப்பி தந்துட்டாங்களாப்பா?
இல்ல மக்களே, நம்மளும் திருதுப்புன்னு போய் சொன்னா எப்படி கையிலேயே வச்சிருப்பாங்க, எப்படி போய் ஆங்கில போட்டு வச்சிருப்பாங்க. அதான் நாளைக்கு புரட்டி தாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் அந்த சொன்னேன், பரவாயில்ல உங்களை நம்புது ஐயா, உங்களை நம்பாம நான் வேற யாரை நம்ப போறேன், அதனால நான் ஊருக்கு போன பிறகு என் அக்கௌண்ட்டுக்கு நீங்க அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரி அது இருக்கட்டுமா, 4 இட்லி வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ சாப்பிட்டுட்டு இருந்தாலும் கிளம்பு. என்னம்மா?
எதுக்குப்பா இட்லி இப்பவே வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
நம்ம 10:30 மணிக்கு கிளம்புவோம், அதுக்குள்ளே கடையெல்லாம் பூட்டிடுவானே ஏகதேசம். அதான் 4 இட்லியே வாங்கிட்டு வந்துட்டோமா, நீ சாப்பிட்ற என்ன?
என்னப்பா 4 இட்லி வாங்கியிருக்கீங்க? உங்களுக்கு?
எனக்கு என்னம்மா, எனக்கு எங்க வயிறு பசிக்கு, வயிறே பசிக்கல. போற வழியில நான் ஏதாவது டீ ஏதாவது குடிச்சுக்கிடுது.
ஒரே ஒரு கேள்வி கேட்கணும் பாப்பா, நம்ம எங்கப்பா போறோம்?
என்னம்மா கேளுமா. எங்க போறோன்னே தெரியலம்மா, போவோம், மேல இருக்கவே ஒரு வழி விடுவான், அந்த நம்பிக்கையில தான் நானும் கிளம்புதேன்.
எல்லாம் என்னால தானேப்பா பிரச்சனை உங்களுக்கு.
அழாதம்மா, யார் சொன்னா ஒன்னாலன்னு? நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு நினைச்சுக்கிடுவோம். கண்ணத்தோட சாப்பிட்டு விட்டு ஒரு ரூம்ல ஏதாவது கிடக்கான்னு பாருமா. அப்புறம் எதையும் விட்டுட்டு போயிடக்கூடாது. முக்கியமான பொருளா இருந்தா திருப்பி வர முடியாது இல்லம்மா.
சரிப்பா.
போற புது ஊர்லயாவது என் மவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்.
எவ்வளவு நேராச்சு இந்த கிளவி போய் கற்கலாக போது இன்னும் எங்க அம்மா என்ன ஏதுன்னு வந்து என்ன பார்க்க வரல. ச்சே, கிளவி ஏமாத்தி விட்டா.
நான் ஒரு முட்டாளுங்க, நான் ஒரு முட்டாளுங்க. நல்லா தெரிஞ்சவங்க நாலு பேரும் சொன்னாங்க நான் ஒரு முட்டாளுங்க. டொடொடைங், டொடொடைங், நான் ஒரு முட்டாளுங்க.
என்ன இதெல்லாம்?
குட்டி நீலுக்குட்டி, நான் நீலுக்குட்டி. நாம பிசினஸ் தொடங்கியாச்சு. ஆரம்பமே அமர்க்களம் தான்.
அட பாவி, என்ன வேண்டாம் தொல்லை பண்ணிட்டு வந்திருக்க?
இதெல்லாம் பிசினஸ்ல பெரிய ஆள் ஆயிடுவேன். எல்லாம் நினைக்கவே கூடாது. என்ன சொல்ல? ஹலோ நிலோ,
எவ்வளவு திமிரு இருக்கணும். நான் கஷ்டப்பட்டு நகையை கொண்டு தந்தா என்ன வேலை பார்த்திருக்காரு?
பிசினஸ்ல இதெல்லாம் சகஜம். இதெல்லாம் நீ கண்டறவே கூடாது. இப்படி எல்லாம் நல்லா இருந்ததான் பிசினஸ் பார்ட்னர் சொன்னாரு, பிசினஸ்ல பெரிய பெரிய லெவல்ல வர முடியும்னு. அதான் எல்லாமே எல்லாமே சூப்பர். இன்னைக்கு ஆறு ஆறு ஆரம்பிச்சாச்சு. நாளைக்கே நீ தெரு கோடியில போய் நிப்ப. சீ, தெரு கோடி இல்ல, கோடியில பொருள் வேண கோடி கோடி.
அட பாவி, என் பொருளெல்லாம் நாசமாக்கி மாட்டியா நீ?
அடியே என்ன டீ பார்த்துட்டு இருக்க? புருஷன் வந்து உட்கார்ந்து இருக்கேன், வேலை பிசினஸ் பேசிட்டு நீ என்ன முழிச்சிட்டு இருக்க? போ, சிக்கன் பிரியாணி இல்ல மட்டன் பிரியாணி எடுத்துட்டு வா, போ.
சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி இங்க மண்ணு தான் இருக்கு.
அண்ணா ஏ வந்தோம்னு வச்சுக்கோ, வீக்கிருவேன். வீக்கணும்னா கண்ணை ரெண்டு பழுத்துரும்.
அரிசி இல்ல, இதுல பிரியாணி வேற கேக்கு. உங்களுக்கு கொழுப்பு கொஞ்சம் கொஞ்சம் இல்ல. உங்களுக்கு வேலையை காட்டிட்டே இருக்கலாம். எனக்கு தெரியும் இந்த மாதிரி தான் நடக்கும்னு. அதனால தான் நான் தரமாட்டேன் தரமாட்டேன்னு சொன்னேன். நகையை கேட்டு கெஞ்சி கருவி எப்படி வாங்கிட்டு போயிட்டேன்.
ஆட்டம்னா போடி, எடுத்துட்டு வாடி.
பைத்தியக்காரனை நம்பி நகை கொடுத்து தப்பா போச்சு போல இருக்க. இப்ப என்ன செஞ்சாரு யாது செஞ்சாருன்னு ஒண்ணும் சொல்ல மாட்டாரே. அந்த நிலைமையில இல்லையே. கூட படிச்ச ஃப்ரெண்டு தான் பார்ட்னர் பார்ட்னர்னாரு. கடைசியில யாருன்னே தெரியலையே. சரி இன்னைக்கு சாயந்தரம் வந்தானே கேட்டுக்கலாம் நினைச்சேன். அதுக்குள்ள இந்த மாதிரி ரெண்டாய் வந்திருக்காரு. இப்ப என்ன செய்ய யாது செய்யணும் மண்டை குழம்பி போய் நிக்க. வெள்ளைமே கிளம்பி உடனே நியூஸ் பேப்பர் போய் சொல்லிருன்னு பார்த்தா என்னாச்சு யாதாச்சுன்னு தெரியவும் இல்லையே. எப்படி போவ? நேர்ல போனா அந்த சில்வண்டு வேற இருப்பா. சில்வண்டு இல்லைன்னா கூட எப்படியாவது எங்க அம்மாட்ட என்னத்தையா உடனே பேசி எடுத்து சமாதானமாயி இவரை அங்க இழுத்துட்டு போனா இவர் அடங்குவாரு. இல்லைன்னா இவர் இந்த மாதிரி குடிச்சு கொண்டாடிட்டு தான் கிடப்பாரு.
மறுபடியும் போனாங்க, உனக்கு மரியாதையே கிடையாது கிடையாது.
ஆமா அதுவும் சரிதான். மறுபடியும் நம்மளா போனா அந்த வீட்டுல கொஞ்சம் கூட மரியாதை இருக்காது. எங்க அம்மையே என்ன மதிக்க மாட்டா. வாவ், அந்த கிழவி என்ன வருது வருது வருது, வரட்டும் வரட்டும், ஏதோ நல்ல நியூஸோட தான் வரும்னு நினைக்கேன். எப்படி எங்க அம்மா என்ன வர சொல்லியிருப்பா இந்த கிழவிட்டா, அதை சொல்லதுக்கு படபடன்னு ஓடி வருதுன்னு நினைக்கேன். சந்தோஷமா இருக்க. எப்பா இப்பதான் விடிவு காலம் பிறந்துச்சு. நல்ல வேலை. வெளியமாச்சி வாங்க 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 வாங்க, உள்ள வாங்க.
எம்மா சிரிப்பு தாங்க முடியலையா? அப்ப எங்க அம்மா கண்டிப்பா வர சொல்லிருப்பா என்ன.
வாங்கம்மா வாங்க, வணக்கம் வணக்கம்.
யோ பைத்தியக்கார மனுஷா, காரியத்தை கெடுத்துட்டு போயிடாதீங்க, பேசாம இருங்க வாயை மூடிட்டு. வாங்காச்சி வெள்ளைமாச்சி, எப்படி சந்தோஷமான விஷயம் தானே? என்ன சந்தோஷமான விஷயம்? ஆச்சி, எங்க அம்மாட்ட போய் எல்லா விஷயத்தையும் என்ன பத்தி சொன்னேலா? சொன்னேன். எங்க அம்மா என்ன வர சொல்லினாலோ? எப்ப வர சொன்னா? இப்பவே உடனே வர சொன்னாலோ இல்ல நாளை காலையில வர சொன்னாலா? யாரு உங்க அம்மா? என்னாச்சு சொல்றியே? எங்க அம்மையே தெரியாதா?
அத்தாவளை சொர்ணகிளி.
ஆமா, சுத்தமான சொர்ணகிளி தான் எங்க அம்மா. தெரியாத சொத்தவளை சொர்ணகிளினா அது யாரு? எங்க இருக்கு அவ வீடு? கிழவி காரியத்தை கெடுத்து போட்டு போலக்க. இது என்னது கிறுக்கு பிடிச்சு போட்டா? ஆச்சு நல்லா கேட்டுக்கோங்க. அந்த சில்வெண்ட் இருக்கால, சில்வெண்டு. சில்வெண்டுனா அந்த ராதிகா இருக்கால, ராதிகா அந்த செல்ல தாய்க்கு மோவா. செல்ல தாயா? அது யாரு?
சில்வட்டு தான் ஊருக்கே தெரியும், இந்த கிழவிக்கு தெரியாதாமே.
கிழவிக்கு என்ன ஆயிட்டு போல இருக்க, என்னலோ மறந்துட்டு போல இருக்க. இனி இதை நம்பினா ஒரு கதைக்கு ஆகாது. அண்ணா இருக்காம்ல, அது யாரு? உன் தாத்தாவா? கன்ஃபார்ம் அந்த கிழவிக்கு என்ன ஆயிட்டு. இல்லைமாச்சி, நீங்க போயிட்டாங்க. என் பேரு வெள்ளையம்மாவா? என் பேரு தமன்னா.
தமன்னாவா? தமன்னா.
வாரே. சரியான கலவர பீஸ்னு நினைச்சேன், சரியான காமெடி பீஸால இருக்கு இந்த கிழவி. சீ, போய் போய் இதையே நம்பணும். இனி நம்ம ஆயுதத்தை கையில எடுத்த வேண்டியதான். அடியே நீலாம்பரி, அதான் கரெக்ட். உன் ஆயுதத்தை கையில எடுத்தாதான் உங்க அம்மா அடிச்சு பரட்டு இங்க வந்து உழ போறா பாரு. உன்னை தாங்கோ தாங்குன்னு தாங்கி அப்படியே தங்க தட்டுல வச்சு தாம்பளத்துல வச்சு தாங்க போறா. அப்படி ஒரு சூப்பர் ஐடியா வந்திருக்குல, அதை அப்ளை பண்ணிட வேண்டியதான். நான் போடுற பிளான்ல சில்வண்டு நீ பறக்க போற. என்ன பிளான்னு பாரு நாளைக்கு.
வடிவேலு சொன்ன மாதிரி காலை விரிச்சு காத்தோட்டமா படுத்துருக்குது, எவ்வளவு சொகமா இருக்கு.
இருக்கும், காத்தோட்டமா தான் இருக்கும். வாரேன். என்னவோ பிளான போட்டுட்டு அந்த மனுஷன் இந்த மொட்டை மாடியில வந்து கிடக்காரு. என்ன பிளான வச்சிருக்காரோ தெரியல, கிறுக்கு மனுஷன். இட்லியை வச்சிருக்கேன் வாரோன்னு கூப்பிடும். என்ன சொல்லுவாருன்னு பாப்போம். மாமோய்,
என்னடி என்ன நிம்மதியா இருக்க மாட்டேடி?
உங்களை டிஸ்டர்ப் பண்ணல மாமோய், நீங்க இங்கேயே படுத்துக்கோங்க. இட்லியும் தக்காளி சட்னியும் வச்சிருக்கேன், கொண்டுட்டு வரட்டுமா?
யார்கிட்ட கண்டுபிடிச்ச அந்த இட்லியும் சட்னியும்? யாருன்னு சொல்லு. என்ன பாடுபடுத்த என்ன? உன் இட்லியும் வேண்டாம், ஒரு சட்னியும் வேண்டாம், போந்தல.
மாமோய், உங்களுக்கு ஏதோ பிரச்சனையோ? எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட மனசு விட்டு சொல்லுங்க மாமோய். எதுவா இருந்தாலும் நான் தீர்த்து வைக்கேன்.
இப்போதைக்கு நீ தம்பி பிரச்சனை.
ஓஹோ, அந்த அளவுக்கு போயிட்டா? அப்ப நான் தான் பிரச்சனையா? சரி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இல்ல, இனி ஒரு மாசம் ஆனாலும் இங்க தான் கிடக்கணும். போய் கீழே வந்தேரு, வாரியில் கொண்டு அடிப்பேன்.
நல்லா இருப்பட்டு இன்னைக்கு ஒரு நாள் இட்லியும் சட்னியும் வேண்டாம்னு சொன்னோம்டி. நாளையில இருந்து காலையில இருந்து வா சாப்பிடுறது அப்படி சாப்பிடுவேன் சொன்னா கழிட்டு ஏடி கோவப்படாதடி.
கைய விட போறேனா இல்ல நாலு குத்து கொடுக்கட்டா?
குத்தா ஐயா அண்ணன் அரண்டுவே நிக்காரு.
காலையில ஆகட்டும் ஓமருக்கு வைக்கேன் வேட்டு.
ஏ பாவி ஏடி என்ன தம்பி வா, உனதான் தேடிட்டு இருந்தேன். நேரம் என்ன ஆகல, ஓ 10 மணி தான் ஆகுது, 11 மணி தானே போகணுன்னே. எங்க அம்மா சீக்கிரமே தூங்கிட்டாங்கண்ணே, அதான் நைஸா அப்படியே மெதுவா மேல வந்துட்டேன். கொத்து புரோட்டா வாங்கி வச்சிருக்கேன், நல்லா சாப்பிட்டு விட்டு அதுக்கப்புறம் போலாம். என்ன அக்கா ஏதோ இட்லியும் சட்னியும் வச்சுட்டு கெஞ்சின மாதிரி இருந்துச்சு. அவ கிடக்கா, அவ இட்லியும் சட்னியும் தின்னுபிட்டு நான் சாவுதுக்கா. என்ன என்ன அவளை கண்டு பயமான்னு கேக்கா? பயமா எனக்கு அந்த ராஜேஷுக்கு பொண்டாட்டினா யாவன் சொன்னா பயம்னு. என்ன பாரு, கோவத்துல நான் ஒரு முறை முறைச்சுனா என் பொண்டாட்டி அப்படியே அழுதுருவா. எப்படி சொல்லு, அழுதுருவா.
என்னது
ஐயோ என் பொண்டாட்டி, அந்த சொன்னேன் நானே, என்ன என்னன்னு கூப்பிட்டோம்ல, இங்க அப்பவே உஷாரா இருக்கணும். அக்கா வராங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன் நான் எப்படி பேசியிருப்பேன் தெரியுமா? இப்போ ஒண்ணு கெட்டு போல. தெய்வா, கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவளை மிஞ்சி ஒரு வார்த்தை நான் பேசுறேன்னா பேச மாட்டேனே. அந்த அளவுக்கு அவ மேல ஒரு மரியாதை பாசம் எப்படி வேணா வச்சுக்கலாம். ஒரு வார்த்தை சொல்லுறதுக்குள்ள நான் என்ன அப்படி இல்ல, இந்த தாய் 8 அடி குட்டி 16 அடி பாயும் வாங்கலாம், அதே மாதிரிதான் என் பொண்டாட்டி ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுறதுக்குள்ள நான் அவ்வளவு பாத்திரத்தெல்லாம் கழுவிடுவேன், வீடை கூட்டிடுவேன், எல்லா வேலையும் செய்து முடிச்சிருவோம்ல. அவ வந்தோடனே என்னை புகழுவா, எத்தா மாமா நல்ல வேறா இருக்கேல அப்படின்னு.
போயிட்டாளா நிக்காளா?
நிக்காங்கண்ணே நிக்காங்க.
செல்லக்குட்டி நீனா?
என்ன ஒய் ஒரு மாதிரி பேசுதேரு. ஆளை பார்த்தா ஒரு பேச்சு, ஆள் இல்ல இன்னொரு பேச்சு. வாரோம் நாளைக்கு கீழே வருவீர்ல காலையில, உமரை சுவாலிய முடிச்சு போடுவேன்.
என்னண்ணே? அதெல்லாம் ஒண்ணு இல்ல தம்பி, நாளைக்கு வாங்கக்கூடிய அடியை நினைச்சுக்கிட்டே இன்னைக்கு சாப்பிடக்கூடிய கொத்து புரோட்டாவை விட்டுறக்கூடாது பத்தியா? சந்தோஷம் உட்காந்து கொத்து புரோட்டாவை சாப்பிடுவோம், நாளைக்கு வாங்கக்கூடிய அடியை நாளைக்கு வாங்கிடுவோம்.
நம்ம மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. புஷ்பகாவையும் காணல, 4 மணியும் காணலையே. பேசாம போன் போட்டுருமா புஷ்பகாவுக்கு? சீக்கிரம் கதையை கட்டிட்டு கீழே போடல, இல்லைன்னா அந்த மனுஷன் வேற முழிச்சு என்ன ஏதுன்னு மேல வந்துருவாரு. ஹலோ ஏக்கா, வரலையாக்கா?
இது வந்துட்டு படி ஏறிட்டு இருக்கேன். சப்பா, படியேற முடியுதா கொண்டாட முடியுதாம்மா? என்ன மாதிரி குத்துற இருக்கு படி. 4 மணி வரலையேடி.
என்னவோ தெரியலையேக்கா, ஆளுக்கு முன்னாடி வந்துருமே. போனை போடும், என்னாச்சுன்னு தெரியலையே.
ராஜேஷ் அங்க பாருங்கண்ணே.
ஹாய் சொந்தங்களே, பெண்கள் நிறைய பேர் வீட்ல இருந்தபடியே சின்னதா ஒரு தொழில் தொடங்கி நீங்க முன்னேறலாம் நிறைய பேர் நினைக்கிறீங்க.
நம்ம ட்ரினிட்டி ஹெர்பல்ஸ்ல ஏற்கனவே 11 வகையான ஹெர்பல் ப்ராடக்ட் சேல்ஸ் பண்றோம்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
நிறைய பேர் எங்களை காண்டாக்ட் பண்ணி நாங்களும் உங்ககிட்ட பொருட்கள் வாங்கி ரீசேல் பண்ணலாமா அப்படின்னு கேக்குறீங்க.
தாராளமா நீங்களும் எங்க கிட்ட ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கி ரீசேல் பண்ணலாம். நம்ம கிட்ட இருக்கிற ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சுத்தமான மூலிகைகளால தயாரிக்கப்பட்டது. எந்த கெமிக்கலும் சேர்க்கறது இல்ல.
ரீசேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்களுக்கும் இந்த ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ்லாம் வேணும்னா கீழே இருக்கிற அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. அவங்க அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே அனுப்புவாங்க. நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிருங்க. நம்ம Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை அழுத்திருங்க. அதுக்கப்புறம் ஆளுங்கிற பட்டனை அழுத்திருங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். உடனுக்குடன் நம்மளுடைய வீடியோவும் பார்க்கலாம்.
சொந்தங்களே, அடுத்த வீடியோல பார்ப்போம்.